வண்டியிலே நெல்லு வரும், வண்டியிலே நெல்லு வரும், வண்டியிலே நெல்லு வரும். எங்க மாரியம்மாளுக்கு வண்டியிலே நெல்லு வரும். வண்டி நெல்ல ஊற வைக்க, வண்டி நெல்ல ஊற வைக்க, மாரியாய்க்கு வட மதுரை தண்ணி வரும், வட மதுரை தண்ணி வரும். ஏ தன்னே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா நானே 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 நன்னா. ஏ குண்டனிலே நெல்லு வரும், குண்டனிலே நெல்லு வரும், குண்டனிலே நெல்லு வரும். எங்க அம்மாளுக்கு குண்டனிலே நெல்லு வரும். ஏ குண்ட நெல்ல ஊற வைக்க, குண்ட நெல்ல ஊற வைக்க, மாரியாய்க்கு கொள்ளடத்து தண்ணி வர, கொள்ளடத்து தண்ணி வர. ஏ தன்னே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா நானே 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 நன்னா. ஏ பொட்டியிலே நெல்லு வரும், பொட்டியிலே நெல்லு வரும், பொட்டியிலே நெல்லு வர. எங்க அம்மாளுக்கு பொட்டியிலே நெல்லு வர. ஏ பொட்டி நெல்ல ஊற வைக்க, பொட்டி நெல்ல ஊற வைக்க, புது குளத்து தண்ணி வர, புது குளத்து தண்ணி வர. ஏ தன்னே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா நானே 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 நன்னா. ஏ அண்டாவிலே நெல்லு வரும், அண்டாவிலே நெல்லு வரும், அண்டாவிலே நெல்லு வரும். எங்க மாரியம்மாளுக்கு அண்டாவிலே நெல்லு வரும். ஏ அண்டா நெல்ல ஊற வைக்க, அண்டா நெல்ல ஊற வைக்க, மாரியாக்கி அரியலூரு தண்ணி வர, அரியலூரு தண்ணி வரும். ஏ பொட்டியிலே நெல்லு வரும், பொட்டியிலே நெல்லு வரும், பொட்டியிலே நெல்லு வர. எங்க அம்மாளுக்கு பொட்டியிலே நெல்லு வர.